சட்ட திருத்தம் என்ற பெயரில்,
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
அரசியலமைப்பை நாசம் செய்யும்,
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
ஒன்றிய அரசின் கயமைத்தனத்தை,
ஒன்றிய அரசின் கலவைத்தனத்தை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக ஒன்றிய பாஜக அரசின் வக்ஃபு திருத்த மசோதாவை கண்டித்து அழகிய மண்டபம் பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் நவாஸ் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசின் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்பட்டது. வக்ஃபு திருத்த மசோதாவிற்கு எதிரான ஆசாதி கோஷங்களை எழுப்பி மக்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மேலாண்மை குழு தலைவர் ஷம்சுல்லுகா ரஹ்மானி ஒன்றிய பாஜக அரசின் வக்ஃபு திருத்த சட்டத்தின் பேராபத்து குறித்து உரையாற்றி அதனால் ஒன்றிய பாஜக அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தி கண்டன உரை நிகழ்த்தினார். இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என ஆயிரக்கணக்கானோர் திரளாக கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
மைனாரிட்டி பாஜக அரசை,
மைனாரிட்டி பாஜக அரசை,
மைனாரிட்டி பாஜக அரசை,
மைனாரிட்டி பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து,
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
சதி செய்யும் ஒன்றிய அரசின்,
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
கயமத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
கயமத்தனத்தை கண்டிக்கிறோம்.
கார்ப்பரேட்டுகளான ஒன்றிய அரசு, கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு, சவுக்கிதார் மோடி அரசு,
சவுக்கிதார் மோடி அரசு,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அம்பானிக்காக வக்பு திருத்தம்,
அம்பானிக்காக வக்பு திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம், அம்பானிக்காக வக்பு திருத்தம்.
அம்பானிக்காக வக்பு திருத்தம், அம்பானியின் கனவு மாளிகை,
அம்பானியின் கனவு மாளிகை
கனவு மாளிகை
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
கண்ணாடியாய் சூழ்ந்து மாறிய
அம்பானியின் கனவு மாளிகை கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை, முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க, சட்டத்தின் மேலால் திட்டம் போட்டு, வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
அம்பானியின் கனவு மாளிகை கண்ணாடியாக சூழ்ந்து மாறிய முஸ்லிம் சொத்தை அபகரிக்க சட்டத்தின் பெயர் திட்டம் போட்டு செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும்
எச்சரிக்கை, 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 இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
சட்ட திருத்தம் என்ற பெயரில்,
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
அரசியலமைப்பை நாசம் செய்யும்,
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
ஒன்றிய அரசின் கயமைத்தனத்தை
ஒன்றிய அரசின் கலவைத்தனத்தை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
நாட்டை நாசம் செய்தது போதாது என்று
நாட்டை நாசம் செய்தது போதும் என்று
அடுத்த சட்டம் போடுறானே,
அடுத்த சட்டம் போடுறானே,
வக்பு வாரியத்தின் சொத்துக்களை
வக்பு வாரியத்து சொத்துக்களை
அபகரிக்க திட்டம் போடுகிறானே,
அபகரிக்க திட்டம் போடுகிறானே,
உறுத்துகிறதா, உறுத்துகிறதா?
உறுத்துகிறதா, உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உறுத்துகிறதா? உறுத்துகிறதா?
உறுத்துகிறதா? உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்களை,
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்களை
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
வக்பு வாரிய நிர்வாகத்தில்,
வக்பு வாரிய நிர்வாகத்தில்
காவிகளை நுழைக்க துடிக்கிறதா?
காவிகளை நுழைக்க துடிக்கிறதா?
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
நீதிவான்கள், இது என்ன நியாயம்?
நீதிவான்கள், என்ன நியாயம்?
முஸ்லிம்களின் சொத்தை நிர்வகிக்க,
முஸ்லிம்களின் சொத்தை நிர்வகிக்க
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
ராமர் கோவில் நிர்வாகத்தில்,
ராமர் கோவில் நிர்வாகத்தில்
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்,
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில் கிறிஸ்தவ மக்களை விடுவாயா?
கிறிஸ்தவ மக்களை விடுவாயா? பதில் சொல்லடா, பதில் சொல்லடா.
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா.
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா.
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா.
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா.
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா.
கோவில் டிரஸ்டியில் முஸ்லிம்களை,
கோயில்களில் முஸ்லிம்களை
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தால்,
உறுப்பினராக உள்ளே சேர்த்தால் ஏற்பாயா?
ஏற்பாயா? ஏற்பாயா?
ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
வாழவிடு, வாழவிடு.
வாழவிடு, வாழவிடு.
வாழவிடு, வாழவிடு.
வாழவிடு, வாழவிடு.
இந்தியாவில் முஸ்லிம்களை, நிம்மதியாக வாழவிடு.
இந்தியாவில் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழவிடு.
இந்தியாவில் முஸ்லிம்களை, நிம்மதியாக வாழவிடு.
இந்தியாவில் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழவிடு.
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்.
குடித்த ரத்தம் போதாமல்,
குடித்த
குடித்த ரத்தம் போதாமல்,
குடித்த ரத்தம் போதாமல்
வக்பு சொத்திலும் கை வைக்கிறாயே.
வக்பு சொத்தில் கை வைக்கிறாயே.
வக்பு சொத்திலும் கை வைக்கிறாயே.
ஒட்டுமொத்த இந்திய நாடும்,
ஒட்டுமொத்த இந்திய நாடும்
உன்னை எதிர்த்து நின்றது நினைவிருக்கா?
உன்னை எதிர்த்தது நினைவிருக்கா?
நாம் உரக்கச் சொல்வோம் ஆசாதி.
உரக்கச் சொல்வோம் ஆசாதி.
செவி பிளக்கச் சொல்வோம். நாம் ஓங்கி உரைப்போம்.
ஆசாதி.
இது எங்கள் சொத்து.
ஆசாதி.
வக்பு எங்கள் சொத்து.
ஆசாதி.
இது எங்கள் உரிமை.
ஆசாதி.
இது எங்கள் உரிமை.
ஆசாதி.
உன் திட்டம் ஒழிப்போம்.
ஆசாதி.
உன் கொட்டம் அழிப்போம்.
ஆசாதி.
உன் சட்டம் தகர்ப்போம்.
ஆசாதி.
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆசாதி.
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆசாதி.
நீ சுருட்ட நினைத்தால் வக்பை இழக்கவும் மாட்டோம்.
ஆசாதி. ஆசாதி.
உன்னை விரட்டி அடிப்போம்.
ஆசாதி.
எங்கள் உரிமை காக்க.
ஆசாதி.
எங்கள் உரிமை காக்க.
ஆசாதி.
நாங்கள் உயிரையும் கொடுப்போம்.
ஆசாதி.
ஓ பாசிச படையே.
ஆசாதி.
ஓ பாசிச படையே.
ஆசாதி.
நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடங்க மறுப்போம்.
ஆசாதி. ஆசாதி.
உன் திருட்டுத்தனத்தை.
News1 Tamilnadu செய்திகளுக்காக தூத்துக்குடியிலிருந்து ஜாஃபர் சாதிக்.